பழைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் உள்ள சுற்று சுவரை இடித்து அராஜகம் செய்யும் நகைக்கடை அதிபரும் திமுக பிரமுகர் கிருஷ்ணகிரி பரபரப்பு. கிருஷ்ணகிரி பழைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் நூறு கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதன் அருகே கிருஷ்ணகிரி சந்திரா ஜூவல்லர்ஸ் நகை கடை அதிபர்கள் நிலத்தை வாங்கி ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகின்றனர். அதற்கு வழி காம்பவுண்ட் சுவர் பின்புறமாக உள்ளது. பின்புறமாக உள்ளதால் நிலத்தின் விலை நிர்ணயிக்க முடியவில்லை. அதனால் பழைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் உள்ள காம்பவுண்ட் சுவரை உடைத்து வழி செய்துவிட்டால் நிலத்தின் விலை பல மடங்கு உயரும் என தெரிய வருகிறது. இதற்கு அரசு அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பதாக குடியிருப்பு வாசிகள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். நேற்று நகை கடை அதிபர்கள் ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு வந்து இடிக்க முற்பட்டபோது குடியிருப்பு வாசிகள் எதிர்ப்பு தெரிவித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தான் பேரில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை செய்ததில் எந்த ஆணையும் நகைக்கடை அதிபர்களிடம் இல்லை. ஆணை வரும் வரை எந்த வேலையும் செய்யக்கூடாது என எச்சரித்து அனுப்பினர். இதுபோன்று அராஜகம் செய்யும் தொழிலதிபர் மீது உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா என குடியிருப்பு வாசிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நாமக்கல் மாவட்டம் வெப்படை தனி காவல் நிலையம் முதல் காவல் ஆய்வாளராக சங்கீதா அவர்கள் இன்று முதல் பொறுப்பேற்றுக் கொண்டார். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தொடங்கிய ஜிஎஸ்டி கூட்டம் ஐம்பத்தாறாவது ஜிஎஸ்டி கூட்டத்தில் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் தொடங்கியது. வரி விகிதங்கள் குறைக்கப்படும் என மத்திய அரசு உறுதி அளித்துள்ளதால் இக்கூட்டத்தின் மீது பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. இதில் நான்கு பிரிவுகளாக இருந்த வரி விதிப்பு ஐந்து சதவீதம் பதினெட்டு சதவீதம் என இரண்டாக குறைப்பதும் மற்றும் புகையிலை, குட்கா போன்ற பொருள்கள் மீது நாற்பது சதவீத வரி விதிப்பது குறித்தும் முக்கியமான முடிவு எடுக்கப்படும் என தெரிகிறது. அரசு பள்ளி மாணவிகளை காலை அமுக்கிவிட கூறிய தலைமை ஆசிரியை அதிரடி மாற்றம். தர்மபுரி மாவட்டம் அரூர் அருகே மாவேரிப்பட்டியில் அரசு தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியையாக கலைவாணி என்பவர் பணிபுரிந்து வந்தார். இந்த பள்ளியில் நாற்பது மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இவர் பள்ளியில் படிக்கும் மாணவிகளை தனக்கு கால் அமுக்கிவிடுமாறு கூறி வந்ததாக தெரிகிறது. சில மாணவிகள் பள்ளி வளாகத்தில் அவருக்கு கால் அமுக்கிவிட்டு உள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பான சில வினாடிகள் ஓடும் வீடியோ சமூக வலைதளங்களில் நேற்று பரவியது. இது தொடர்பாக மாவட்ட கல்வி அலுவலர் விஜயகுமார் மற்றும் அதிகாரிகள் நேற்று அந்த பள்ளிக்கு சென்று விசாரணை நடத்தினார்கள். இது சம்பந்தமாக தலைமை ஆசிரியையிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து தலைமை ஆசிரியை கலைவாணியை அந்த பள்ளியில் இருந்து இடமாற்றம் செய்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த சம்பவம் அரூர் அருகே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி அருகே உள்ள மாடக்கல் கிராமத்தில் குபேந்திரன் வயது முப்பத்தைந்து என்பவர் வீட்டில் நாட்டுத் துப்பாக்கி மற்றும் மான் கொம்பு வைத்திருந்ததாக வனத்துறையினரால் கைது செய்யப்பட்டு இருபத்தைந்து ஆயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது.